தேதி அன்று டபிள்யூஹெச்ஓவின் இயக்குனர் டாக்டர் டெட்ரோஸ் அவர்கள் பொது சுகாதார அவசர நிலை ஒன்றை அறிவித்திருக்கிறார்கள். அதன்படி உலகில் குரங்கம்மை நோய் பாதிப்பு அதிகரித்து வருகிறது என்பதை அவர் அறிவுறுத்தியிருக்கிறார். ஐரோப்பிய நாடுகளில் பரவத் தொடங்கிய அந்த குரங்கம்மை என்பது இன்றைக்கு உலகம் முழுவதும் ஒரு நூற்றி இருபத்தி ஒரு நாடுகளில் அதனுடைய பாதிப்பு என்பது கண்டறியப்பட்டு வருகிறது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவருடைய வழிகாட்டுதலோடு தமிழ்நாட்டில் இருக்கிற பன்னாட்டு விமான நிலையங்களில் குரங்கம்மை பாதிப்புகள் குறித்தான ஆய்வுகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. சென்னை பன்னாட்டு விமான நிலையம், மதுரை, கோவை, திருச்சி ஆகிய நான்கு பன்னாட்டு விமான நிலையங்களிலும் வெளிநாடுகளிலிருந்து வருபவர்களை கண்காணித்து அவர்களுக்கு இந்த நோய்க்கான பாதிப்பு இருக்கிறதா என்பதை கண்டறிந்து தேவையான மருத்துவ சிகிச்சைகளை உடனடியாக வழங்குவதற்கு அனைத்து பன்னாட்டு விமான நிலையங்களிலும் ஒரு ஐசோலேஷன் வார்டு ஒன்றும் ஏற்படுத்தப்பட்டு, அதோடு மட்டுமல்லாது மாஸ் ஃபீவர் ஸ்கிரீனிங் சிஸ்டம் என்கின்ற காய்ச்சலை கண்டறியும் கருவி ஒன்றும் பொருத்தப்பட்டிருக்கிறது. அதன்படி விமானங்களில் அந்த விமான நிலையத்திற்கு வந்து இறங்கியவுடன் மாஸ் ஃபீவர் ஸ்கிரீனிங் சிஸ்டத்தின் மூலம் கண்காணிக்கப்பட்டு அவர்களுக்கு காய்ச்சல் பாதிப்புகள் இருந்தால் இந்த குரங்கம்மை தழும்புகள் ஏதும் கொப்பளங்கள் ஏதும் இருக்கிறதா என்பதும் ஆராய்ந்து அவர்களுக்கு சிகிச்சை அளிப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. அனைத்து பன்னாட்டு விமான நிலையங்களிலும் மருத்துவர்களும் தயார் நிலையில் அந்த ஐசோலேஷன் வார்டில் பொறுப்பேற்றிருக்கிறார்கள். இது மட்டுமல்லாது வெளிநாடுகளிலிருந்து வருகிற கப்பல் போக்குவரத்து மூலம் வருகிற பயணிகளையும் கண்காணிப்பதற்குரிய நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டிருக்கிறது. தூத்துக்குடி துறைமுகம், சென்னை துறைமுகத்திலும் இதுபோன்று கண்காணிக்கும் பணிகள் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. சென்னை பன்னாட்டு விமான நிலையத்தில் ஏற்கனவே நாங்கள் இது சம்பந்தமாக அங்கே அமைக்கப்பட்டிருக்கிற இந்த mass fever screening system, isolation ward போன்றவற்றை பார்த்து அதை நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது வருகிற பயணிகளுக்கு விழிப்புணர்வு என்கின்ற வகையில் இங்கே மக்கள் நல்வாழ்வுத்துறையின் மாவட்ட சுகாதார அலுவலர்களின் சார்பில் விளம்பர பதாகைகளும் வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த குரங்கம்மை பாதிப்புகள் எத்தகையது, அது எந்த மாதிரியான கொப்பளங்கள் இருக்கும் போன்ற பல்வேறு விஷயங்கள் அடங்கிய இந்த பதாகைகள் விமான நிலையத்தில் பரவலாக வைக்கப்பட்டிருக்கிறது. பொதுவாகவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுகளில் இது தொடங்கி வந்து அதிலிருந்து வந்து கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. கடந்த காலங்களில் பெரியம்மை பாதிப்பும் இதுவுமே சற்றொப்ப ஒன்றாக இன்றைக்கு பார்க்கப்பட்டு வருகிறது. எனவே இதனால் தொற்று நோய் என்பதாலே தொற்று பாதிப்புகள் பரவலாகி கூட விடக்கூடாது என்பதால் இது போன்ற நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. சென்னை ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனை, கோவை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, மதுரை ராஜாஜி அரசு கல்லூரி மருத்துவமனை, திருச்சி கியாபே விஸ்வநாதம் அரசு கல்லூரி மருத்துவமனை ஆகிய நான்கு மருத்துவமனைகளிலும் இதற்கென்று பிரத்யேகமான வார்டுகளும் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. பத்து பத்து படுக்கைகளுடன் கூடிய வார்டுகள் இதற்காக திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. அது கடந்த வாரம் நான் ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையிலும் ஆய்வு செய்தேன். நேற்றைக்கு திருச்சி மதுரை விமான நிலையத்தில் பொது சுகாதாரத்துறை இயக்குனர் மருத்துவர் செல்வநாயகம் அவர்கள் மருத்துவ இந்த பன்னாட்டு விமான நிலையத்தில் இந்த பணிகள் குறித்து ஆய்வு செய்திருக்கிறார்கள். அந்த வகையில் கோவையிலும் சேலத்திலும் இன்றைக்கு பல்வேறு மருத்துவத்துறை பணிகள் சம்பந்தமாக வந்திருக்கிற நாம் கோவை பன்னாட்டு விமான நிலையத்தை பெருமதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர், தொகுதியின் பாராளுமன்ற உறுப்பினர், வணக்கத்திற்குரிய மேயர், அதேபோல் கோவையின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு கார்த்திக் போன்றவர்களோடு சென்று ஆய்வு செய்திருக்கிறோம்.
தற்போது இந்த கேரளாவில் குரங்கம்மை பாதிப்பு இருக்குது. கேரளா பகுதியில் நம்ம வந்து அந்த அந்த எக்ஸிட் பார்டரில் நம்ம எந்த மாதிரியான ஆய்வு?
இல்லை, கேரளாவில் இல்லைங்க, இந்தியாவில் எங்கேயுமே இல்லை. மக்கள் நல்வாழ்வுத்துறை ஒன்றிய அரசு ஏற்கனவே இது சம்பந்தமாக இந்தியாவில் இன்னமும் எங்கேயும் கண்டறியப்படவில்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். எனவே கேரளாவிலும் இதற்குரிய பாதிப்புகள் எங்கும் கண்டறியப்பட்டதாக தெரியவில்லை. இந்த இந்த சூழலில் அந்த பார்டரை வந்து குரங்கம்மைக்காக வரு பரிசோதிப்பது என்பது சரியாக இருக்காது.